யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் சிம்ம ராசிக்கு 5 குடைய 8 குடைய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒரு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடத்துல மிதுனத்துல உட்கார்ந்து உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தனது 7வது பார்வையா பார்த்துக்கிறதே ரொம்ப விசேஷம்தான். ஒரு போராட்டம் நிறைந்த காலமா இருக்கு. எல்லா வேலையுமே ஒரு அறகுறையா இருக்கு, மனக்குழப்பமாவே இருக்கு. எல்லாத்துக்கும் மேல அவமானங்கள் படும்படியான சூழ்நிலைகள் நடக்குது இப்படின்ற ஒரு அச்சமெல்லாம் இருக்கு. அந்த சனி பகவானுடைய வீட்டை குரு பகவான் 9வது பார்வையா பார்க்கறதுனால மரண பயத்தை பற்றிய அச்சம் உங்களுக்கு வெளியில போயிடும்.
தேவையில்லை,
எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சல், தன்னம்பிக்கை வரும். ராகுவை குரு பார்ப்பதால் பெரிய தனவரவுகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு சிம்மராசிக்கு கிடைக்கும். அதுல இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு காலம், அதாவது ஒரு பக்கம் நல்லா இருக்குன்னு சொல்றோம், இன்னொரு பக்கம் அஷ்டம சனின்னு கேட்கும் போது அந்த வார்த்தைக்கே ஒரு மதிப்பு இருக்குது, அது தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க.
பயம்.
ராகு காலத்திலையும் சரி, யமகண்ட நேரத்திலையும் சரி காளி தேவியை வழிபாடு செய்யலாம். பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லை காளியை போய் வழிபாடு பண்றதே சிம்மராசிக்கு பெரிய மன தைரியத்தை, மனபலத்தை உங்களுக்கு கொடுக்கும். சிம்மராசிக்கு மாபெரும் வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக விசுவாசு வருடம் இவர்களுக்கு இருக்கும்.
வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம் சார்.
சிங்கத்தின் சீற்றத்தை சிந்தையிலே கொண்டாலும் சிதறாத செயல்திறனால் சிகரமாக ஜொலிக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள்?
சிம்மராசி இந்த வருஷம் விஸ்வாவசு வருடம் அப்படின்ற பேர். தமிழ் மாதத்துல 60 ஆண்டுகள்ல இது ஒரு நல்ல சிறப்பு வாய்ந்த ஒரு வருடம். அதாவது இவர்களுக்கு ஒரு கெட்ட நேரத்திலே ஒரு நல்ல நேரம்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஷ்டம சனி நடக்கக்கூடிய ஒரு காலம். சிம்மராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து 2025வது வருடம் திருக்கணிதப்படி பெயர்ச்சியாகி அஷ்டம சனியா நடந்துகிட்டு இருக்கு.
பேச்சாயிட்டார்.
இப்போ ராசிக்கு 8ல சனி உட்காரும்போது ஒரு குழப்பமான காலம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, ராசிக்கு 2ங்கிற தனஸ்தானத்தை பார்த்துறதுனால காசு விஷயங்கள்ல, குடும்ப அமைப்புகள்ல திருமணம் பண்ணலாமா வேணாமா, பண்ணின வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையை எப்படி சரி பண்ணிக்கிறது, ஒருத்தர்ட்ட பணம் கொடுத்துருக்குறோம் வேலை விஷயமா, அது திரும்ப கிடைக்குமா, வேலையும் கிடைக்கல பணமும் கிடைக்கல, ஒரு போராட்டம் நிறைந்த காலமா இருக்கு.
ஓகே. ம்.
எல்லா வேலையுமே ஒரு அறகுறையா இருக்கு, மனக்குழப்பமாவே இருக்கு. எல்லாத்துக்கும் மேல அவமானங்கள் படும்படியான சூழ்நிலைகள் நடக்குது இப்படின்ற ஒரு அச்சமெல்லாம் இருக்கு. இது ஒரு பகுதி.
ஓகே.
இன்னொரு பகுதி என்ன சொல்றாங்க, சிம்ம ராசிக்கு ரோகாதிபதி ஏழுக்குடைய பாவ கிரகமான சனி பகவான். இந்த சூரியனை கண்டாலே சனி பகவானுக்கு ரெண்டுக்கும் அப்பா மகன் உறவா இருந்தாலும் ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருந்தா ஒண்ணுக்கு ஒண்ணு பார்த்துக்கிட்டா நிறைய பாதிப்புகள் உண்டாகுது அப்படின்னு சொல்லுது.
ஆகாது. ஓகே.
ஜாதகப்படியும் நம்ம பார்க்கும்போது சூரியன் சனி இணைவு பெற்ற ஜாதகங்கள் தந்தைக்கு நிறைய பாதிப்பான ஒரு காலங்களாக தான் இருக்கு.
ஓகே.
ஒன்று இருந்தும் பலனற்ற நிலை அல்லது பொருளாதார பின்னடைவை சந்திக்கக்கூடிய தந்தையாக இருக்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு கட்டத்துல பிரிந்து இருக்கிறாங்க.
ஓகே.
அப்ப இந்த அமைப்புகள்ல இவர்களுக்கு பாதக கிரகம் போய் 8ல மறைகிறதுனால கெட்டவன் கெட்டு போனா கிட்டிடும் ராஜயோகம். குருவோட வீட்டில் போய் சனி பகவான் உட்கார்றதுனால நல்ல பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட நம்ம சனி பகவான் இருக்கிற இடம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம். பார்க்கின்ற
பாதகாதிபதி 8க்கு போயிட்டார், நல்லதுதான். அந்த பார்வை பலன்னு சொல்லும் பொழுதுதான் அவருடைய பார்வை வந்து ஒரு திருஷ்டியான பார்வை.
ஓகே.
அப்போ உங்களுக்கு அந்த தொழிலில் மற்ற இடங்கள்ல எல்லாம் நீங்கள் எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், சிம்மராசி பொதுவாக வந்து தலைமை பண்பு, நான் முதன்மையாக இருக்கணும், எனக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படும் போது அந்த ஆசையில பிரச்சனையை உருவாக்கி போட்டி எதிராளிகளை தூண்டி விட்டு உங்களுக்கு நிறைய பஞ்சாயத்தையும் பிரச்சனையும் கொடுக்குறது.
ஓகே. ம். ஓகே.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்மராசியில இருந்து அரசு வேலை, அரசாங்க அனுகூலத்தில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க, குடும்பத்தை ஆட்சி செய்யக்கூடிய குடும்ப பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், கணவன்மார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு டாமினேட் அப்படிங்கிற பிரச்சனையில நிறைய மன அவஸ்தைக்கு ஆளாகக்கூடிய ஒரு காலம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் சிம்ம ராசிக்கு 5 குடைய 8 குடைய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒரு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடத்துல மிதுனத்துல உட்கார்ந்து உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தனது 7வது பார்வையா பார்த்துக்கிறதே ரொம்ப விசேஷம்தான்.
ஓகே. ஓகே.
அதே போல பொதுவா வந்து அஷ்டமச்சனி நடக்கும்போது என்ன பயம் வரும்னா, விபத்து கண்டங்கள் வந்துருமா, ஏதாவது உடல் உறுப்புகள் பாதிப்படையுமா, அறுவை சிகிச்சைகள் வந்துருமா, ஏதோ ஒரு மாதிரி எதிர்மறையா இருக்குது அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் வரும். அப்ப அந்த ராசிக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அதுவுமே வந்து குரு பகவானுடைய பார்வை பலனால இருக்கு.
ஓகே.
அப்போ உங்களுக்கு அந்த சனி பகவானுடைய வீட்டை குரு பார்த்துறதுனால, ஏற்கனவே குரு பகவானுடைய வீட்டில தான் சனி இருக்கிறார், அந்த சனி பகவானுடைய வீட்டை குரு பகவான் 9வது பார்வையா பார்க்கறதுனால மரண பயத்தை பற்றிய அச்சம் உங்களுக்கு வெளியில போயிடும்.
தேவையில்லை.
எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சல், தன்னம்பிக்கை வரும். பார்ட்னர் பொதுவாக வந்து குடும்பத்துக்குள்ளதான் நிம்மதி இருக்கணும். அந்த மனைவி, கணவன் மனைவி அந்த அந்யோன்யம், அவர்களுடைய ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஒரு மதிப்பு இருக்கும் 7ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது.
ஓகே. ஓகே.
அதுல ஒரே ஒரு சின்ன மாற்றம் மட்டும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அக்டோபர் 18 விரயஸ்தானத்துக்கு வர்றார், அதிசாரமா வர்றார்.
ஓகே.
மீண்டும் வக்ரகதியில அந்த டிசம்பர் 5 குரு பகவான் மிதுனத்துக்கு போயிடுறார். அந்த சில மாதங்கள் மட்டும் கொஞ்சம் குழப்பமா இருப்பீங்க, கவனமா இருங்க.
கவனமாக இருக்கணும்.
அந்த காலகட்டங்களில் திருமண ஒப்பந்தங்கள் பேசுறது, முடிவுகள் எடுக்கிறது, கொடுக்கல் வாங்கல், நிலம் வாங்குறது, வைக்கிறது, இதுல அடுத்த வாகனங்கள் மாற்றங்கள் செய்கிறது, வேலை மாற்றம் செய்கிறது, இடமாற்றங்கள் செய்வதற்காக பணம் கொடுப்பது, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறது, உயர் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறது, படித்த படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போயிடலாமான்னு சிந்திக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு கலக்கமான மனநிலை அந்த மாதங்கள்ல வரும். அப்ப அந்த அதிசாரங்களை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சிகள்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னா குருவோட பார்வைங்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பரா ரொம்ப அருமையா இருக்கு.
ஓகே.
அடுத்து வந்து முக்கியமான வருட பலன் அப்படின்னு பார்க்கும்போதே ராகு கேது இல்லாம நம்ம வருட பலனை பார்க்கவே முடியாது.
கண்டிப்பாக.
அதிரடியான மாற்றங்களை உருவாக்கக்கூடிய கிரகங்கள் ராகு பகவானும் கேது பகவானும். ஒருத்தர் வாழ்க்கையில சாதாரண நிலையில் இருப்பவரை குபேர உச்சிக்கு கொண்டு செல்வதும், குபேரபுரியில் பிறந்த குபேரனை கூட தெருவுக்கு கொண்டுட்டு வந்துடுறதும் ராகு கேது கையில இருக்கு.
ராகு கேது.
உங்க மூளைக்குள்ள உட்கார்ந்து உங்க மனசை வச்சு உங்களுடைய கையை வச்சே உங்களுக்கு பாதகம் செய்கிற குணம் ராகுட்ட உண்டு. அதனாலதான் அவரை வந்து கொடுத்தாலும் கோடீஸ்வரனாக்குவார், கெடுத்தாலும் தெருக்கோடிக்கு கொண்டுட்டு வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. ராகு திசை நடந்தவர்களுக்கு, நடந்து கொண்டு இருப்பவர்களுக்கு இது அனுபவபூர்வமா புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே.
கேது அதீத ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், வாழ்க்கை பாடத்தை வீட்டுக்குள்ளேயே நடத்தக்கூடிய கிரகம் கேது பகவான்.
கற்றுக் கொடுக்கும்
அப்படிப்பட்ட கேது பகவான் ராசிக்கு 2ல தனஸ்தானத்துல காசு புழங்குற இடத்துல உட்கார்ந்து இருந்தார்.
இருந்தார்.
ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. இந்த நேரத்துல ராசிக்கு 8ல உட்கார்ந்து சனி உட்கார்ந்து அந்த கேது பகவானை பார்க்கும்போது அதே ராசிக்கு 8ல சனி பகவானுடைய சேர்க்கையிலேயே போய் அந்த ராகுவும் மீனத்துல இருக்கிற ராகு மேல சனி ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்போது நமக்கு ஒரு என்னடா இப்படி இருந்ததே அப்படின்ற பயம்லாம் இருந்தது.
பயம்.
அது சில மாதங்களே உங்களுக்கு சரியாக போகுது. மே 18லயே, மே 14ல குரு பகவான் மாறுறார் திருக்கணிதப்படி. மே 18ல ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி.
ஓகே.
அப்பயுமே கூட ஒரு பயம் வரும். என்ன வரும்? ராசி மேல வந்து கேது உட்கார போறார், ராசிக்கு 7ல ராகு உட்கார போறார், அது என்ன செய்யும் அப்படின்ற ஒரு குழப்பங்கள் வரலாம்.
ம்.
இந்த ராசிக்கு 7ல ராகு இருந்தாலும் அந்த இடத்த குரு பார்க்கறதுனால பொதுவாகவே ராகுக்கு குரு பகவானுடைய இணைவு, பார்வை, சேர்க்கை நல்லதாக சொல்லப்படுது.
ஓகே.
ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்குள்ள குருவை ராகுட்ட சிக்கிக்காம இருந்தா அது ஒரு நல்ல யோகம், குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகமா சொல்லப்படுது.
ஓகே.
திடீர் தனவரவுகளையும் பொருளாதாரத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய யோகம் குரு சண்டால யோகம். சின்ன வயதிலேயே பெரிய மனிதர்களுடைய ஆதரவையும் அனுகூலங்களையும் கொடுக்கக்கூடிய யோகம் குரு சண்டால யோகம். ராகுவை குரு பார்ப்பதால் பெரிய தனவரவுகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு சிம்மராசிக்கு கிடைக்கும்.
ஓகே.
ராசி மேல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் அவசரப்படுவீங்க. எல்லா விஷயத்திலையும் உடனே கிடைக்கணும், உடனே சாதிக்கணும், இன்னைக்கே நடக்கணும், இப்பவே கிடைக்கணும்னு அவசர புத்தியை தூண்டி ஆளுமை செலுத்துவார். அதனாலதான் தலை மேல கேது உட்கார்ந்து இருக்கிறத கூட அகத்தியர் ஐயா சொல்றாரு. கரும்பாம்பு தலை மேல உட்கார்ந்திருந்தா ஆணவம் தூண்டப்படும், அதிகாரம் பண்ணணுங்கிற எண்ணம் நமக்கு அதிகமாகும். சூரியன் வீட்டுல கேது உட்காரும் போது கொஞ்சம் பவர்ஃபுல்லாவே அந்த இடம் வேலை செய்யும் போது நீங்க கொஞ்சம் குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும், சமுதாயமா இருக்கட்டும், எல்லார் இடத்துலையும் கொஞ்சம் பணிவோட இன்னைக்கு நடக்கலைன்னா நாளைக்கு நடக்குங்கிற நம்பிக்கையோட கடந்து போயிட்டா கேது பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரலாம்.
ம். ஓகே.
சூரியன் வீட்டுல கேது இருக்கிறனால நெருப்பு, அக்னி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். இந்த நெருப்பு காயங்கள் படுறது, சின்ன சின்ன கிராச்சஸ் ஏற்படுறது, காய்கறி இருக்கும்போது கையை நறுக்கிக்கிட்டேன்னு சொல்றது, இந்த மாதிரி பெண்கள்லாம் சிறு சிறு காயங்களுக்கு ஆட்பட்டு அது ஒரு பெரிய துன்பமா வரக்கூடிய காலமா இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
இரத்த காயங்கள்.
கேதுவுக்குரிய ஆதிக்க தெய்வமான விநாயகரையும் சண்டிகேஸ்வரரையும் வழிபாடு செய்வதன் மூலியமா பெரிய தாக்கங்கள்ல இருந்து வெளியில வரலாம்.
ஓகே.
அப்ப ராகு கேது பகவானுடைய தாக்கமும் உங்களுக்கு பெரிய பாதகங்கள் இல்லை.
செய்ய போகிறதில்ல.
குரு பகவானுடைய பார்வை பலனால நன்மைகள் கிடைக்க போகுது.
ஓகே.
அதே போல உங்களுக்கு விரய குருவா அதிசாரத்துல வந்தாலும் கூட அவர் கடகத்துல உச்சம் பெற்று தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால பிரச்சனை இல்லை.
ஓகே.
சனி பகவான் 8ல் இருந்தாலும் கூட பாதகாதிபதி 8க்கு போனதுனால பிரச்சனை இல்லை.
ஓகே.
இருந்தாலும் அஷ்டம சனி காலங்கள்ல விழிப்போடு இருந்தா சிம்மராசி ஜெயிப்பது என்பது உறுதி.
வரக்கூடிய தமிழ் புத்தாண்டில் சிம்மராசிக்காரங்க எந்தெந்த மாதங்கள் கவனமாக இருக்கணும், எந்தெந்த மாதங்கள் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்கள், அவர்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் என்னென்ன சார்?
பொதுவாக ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம சூரியனை தான் மையமாக வச்சு நம்ம ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் சித்திரை மாதத்துல மேஷத்துல சூரியன் உச்சம் பெறக்கூடிய அந்த நாளை தான் நம்ம வந்து சித்திரைன்னு சொல்றோம். அப்படியே சூரிய பகவானுடைய நகர்வை வச்சு வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசின்னு நம்ம பிரித்து வரோம்.
Okay
அப்ப இவர்களுக்கு ராசியாதிபதியே சூரிய பகவானாக இருப்பதனால இவர்கள் ராசி மேல அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது உட்காரும் போது ஆவணி மாதத்துல அந்த சூரிய பகவானும் கேதுவும் சேரக்கூடிய ஒரு மாதங்கள் இந்த ஜாதகருக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலம்.
okay okay
மாசி மாசத்துல உங்களுக்கு மகரத்துல அந்த தைய முடிச்சுட்டு கும்பத்துக்கு மாசிக்கு போகும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோட போய் சூரிய பகவான் சேரக்கூடிய ஒரு மாதம்.
okay
அப்ப இந்த வருடத்துல நீங்க இந்த 2 மாதங்கள்ல ரொம்ப ஒரு கவனமா விழிப்போட சுத்தி இருக்கிறவங்க யாரு, நமக்கு எதுக்காக இவர்கள் பழகுறாங்க, நம்ம அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், அவங்கனால நமக்கு என்ன ஆதாயம் இருக்கு, இந்த வேலைக்கு போகலாமா வேணாமாங்கிறத 1க்கு 3 தடவை பரிசோதனை.
கவனமா.
அந்த நேரத்துல தான் ஒரு தைரியம் வரும்.
புரியுது.
இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடலாம், சொந்தமா தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களிலே தூண்டப்படும். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. 7ஆம் இடத்துல இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது பார்ட்னர், கணவன் மனைவி வாக்குவாதங்கள், தூரதேச பயணங்களை கொஞ்சம் அந்த மாதங்கள்ல தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
தவிர்த்துக்கணும்.
மற்றபடி அந்த கிரக சேர்க்கைகள் இருந்தாலும் குரு பார்வை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்கள் சுய ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கிறாரு, ராகுக்கு சுபகிரகங்கள் பார்வை இருக்குன்னு சொன்னா அந்த மாதங்கள் கூட உங்களுக்கு கதிரவனை கண்ட பனி போல விலகுன்னு சொல்றாங்க.
சிம்ம ராசிக்கான பரிகார கோவில்.
சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது சூரிய பகவான் தான்.
ஓகே
அதுல இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு காலம், அதாவது ஒரு பக்கம் நல்லா இருக்குன்னு சொல்றோம், அது ஒரு ஆறுதலா இருக்கு.
ஓகே.
இன்னொரு பக்கம் அஷ்டமச்சனின்னு கேட்கும்போது அந்த வார்த்தைக்கே ஒரு மதிப்பு இருக்குது, அது தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க.
பயமே.
ராசி மேல வேற, உடம்பு மேல கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்ப்ப கிரகம், அதுலயும் 5 தலை பாம்பு அப்படின்னு சொல்லுவோம்.
கேது,
அந்த சர்ப்ப கிரகம் ஞானத்தை கொடுக்கக்கூடிய சர்ப்ப கிரகம் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறதுனால கேதுவுக்கு அதிதேவதையா நம்ம ஞானிகள் காளி தேவியை சொல்றாங்க, பத்திரகாளியை சொல்றாங்க.
செம்பம். ம் ம்
அதுல குறிப்பா வந்து உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துல பத்திரகாளி தேவியினுடைய அவதார தினமே உங்களுக்கு வருது.
ஓகே
அந்த நாள்ல காளி தேவியை வழிபாடு பண்ணலாம். அப்போ வந்து சித்திரையில பிறந்து அதுக்கப்புறம் புரட்டாசி வரை நான் உட்கார்ந்துருக்கிறதுக்கு போல மாத அந்த துவக்க முதல் வாரத்திலேயே காளிக்கு மிகவும் பிடித்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வாய்ப்பு கிடைக்கும் போது ராகு காலத்திலையும் சரி யமகண்ட நேரத்திலையும் சரி காளி தேவியை வழிபாடு செய்யலாம்.
ஓகே
பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லை காளியை போய் வழிபாடு பண்றதே சிம்மராசிக்கு பெரிய மன தைரியத்தை மனபலத்தை உங்களுக்கு கொடுக்கும். ராஜகனி என்று சொல்லக்கூடிய எலும்பிச்சையை வாங்கி கொண்டு போய் அவங்களுடைய பாதத்துல வைத்து வழிபாடு செய்து ரெண்டு வாங்கிட்டு போங்க, உன்னை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து வச்சுக்கோங்க, உங்களுடைய வாகனங்கள்ல பயன்படுத்துங்க, பெரிய மனதைரியம் உங்களுக்கு வந்து சேரும்.
ஓகே ஓகே
அடுத்ததா சித்தர்கள் தான் பொதுவாக வந்து எப்பேற்பட்ட பிரச்சனைகளை நீக்கக்கூடிய பேராற்றல் கொண்டவர்கள். ஒரு கஷ்டமான காலங்களில் ஒரு குருவா இருந்து நமக்கு வழி நடத்தக்கூடியவங்க. அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு பூர்வ புண்ணியத்தின் பலனா 5க்கு அதிபதியே குரு பகவானா வர்றார்.
அப்ப நீங்க செய்த புண்ணியத்தின் பலனா ஒரு குரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்குது, ஒரு குருவுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னாலே பெரிய மாற்றங்கள் சிம்மராசிக்கு வாழ்க்கையில வரும்.
ஓகே.
ஒரு சித்தர் ஜீவசமாதிக்கு போன ஒருத்தர் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணார், என் வாழ்க்கையே மாறிச்சு, நான் பெரிய பதவிக்கு வந்தேன்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளை கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் சிம்மத்துக்கு சூரியன் தான் ஆதிக்க கிரகம்.
ஓகே.
அந்த அடிப்படையில இவர்கள் இந்த காலகட்டங்களில் இந்த வருடத்துல வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான சித்தர் இடைக்காட்டு சித்தரை நீங்க வழிபாடு பண்ணணும்.
அவரை பிடிச்சிக்கணும்.
அவருடைய ஜெயந்தி நாள் வருது இந்த வருடத்துல, அந்த நாள்ல போய் இடைக்காட்டு சித்தரை கும்பிடலாம். வியாழக்கிழமைகள்ல கூட வழிபாடு பண்ணலாம். இதுல நிறைய வந்து இடங்கள் சொல்லப்படுது. அவருடைய ஜீவ சமாதி இருக்கிறதாக போகரையாவே திருவிடைமருதூர்ல இருக்கிறதாக சொல்ற இருக்கிற ஒரு இடத்துல.
ஓகே.
அடுத்து வந்து சிவகங்கை மாவட்டம் இடைக்காட்டூர்ல இடைக்காட்டு சித்தருக்கான ஆலயம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ஓகே.
இன்னும் திருவண்ணாமலையில் இடைக்காட்டு சித்தருடைய ஜீவசமாதி இருக்கிறதாக சொல்லப்படுது, சன்னதிக்கு பின்னாடி.
ஆமாம், அம்பாள் சன்னதிக்கு பின்னாடி இருக்குன்பாங்க.
இதுல 90% வந்து சித்தர்களுடைய வரலாற்று ஆய்வாளர்கள் எதை பதிவு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா திருவண்ணாமலையில் இருப்பதாக பதிவு செய்யறாங்க.
ஓகே.
பொதுவா வந்து எங்க ஜீவசமாதி இருந்தாலும் சரி, பாரதத்துல புண்ணிய பூமியில தமிழகத்துல தான் இருக்குது சித்தர்களுடைய ஜீவசமாதின்னு சொல்லும் போது இருக்கிற இடத்துல அவர்களுக்கு மிகவும் பிடித்த நறுமணங்கள், சுத்தமான இடம், நல்ல மனசு, இதனால அவர்களை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி இடைக்காட்டு சித்தரை போற்றி போற்றி என்று சொல்லி வழிபாடு செய்து அவரை வந்து மானசீகமாக வழிபட்டு வாய்ப்பு இருந்தால் இந்த 3 ஸ்தலங்களுக்குமே கூட சென்று வந்து வழிபாடு செய்து வருவது சிம்ம ராசிக்கு மாபெரும் வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக விசுவாசு வருடம் இவர்களுக்கு இருக்கும்.
ஓகே. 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 சிம்மராசிக்கு உண்டான தான தர்மங்கள் என்ன?
சிம்ம ராசி பொதுவாக வந்து சூரிய பகவானை அம்சம் பெற்றதுனால இந்த ராகு கேதுக்கள் ரெண்டு பேருமே ஜோதிட சாஸ்திரத்திலே கரும்பாம்பு செம்பாம்பு என்று வர்ணிக்கப்படுது. அதுல ராகு பகவானுக்கு ஒரு உளுந்து அப்படிங்கிற பொருளையும் கேது பகவானுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளையும் நம்ம இங்கே நவதானியங்கள்ல முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஓகே.
இந்த ரெண்டு தானியங்களையுமே கொள்ளும் உளுந்தும் இந்த ரெண்டு பொருள்களையுமே அருகில் இருக்கக்கூடிய ஆசிரமங்களுக்கு, முதியோர்களுடைய இல்லத்திற்கு தர்மமாக வாங்கி கொடுங்க.
ம். ஓகே.
நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நவநாயகர்களுக்கும் புது வஸ்திரம் சாற்றி பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வாங்க.
ஓகே.
நல்ல ஒரு நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும்.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு உண்டான வருடக்கோள்களோட பலன்கள் பற்றியும் அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றியும் ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தீங்க. இது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் அத்தனை நேயர்களுக்கும் இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். மிக்க நன்றி.
நன்றி சார். குரு வாழ்க, குருவே துணை.